வணக்கம் நம்பிக்கை. நம்மளை சுத்தி நடக்கிற எல்லா ஆச்சரியமான விஷயங்களுக்கு பின்னாடியும் நிச்சயமா அறிவியல் இருக்கும். அப்படிப்பட்ட அறிவியலை தான் நம்மளுடைய why what how series மூலமா தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் பூர்வமான தகவல்களை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவா இந்த திடப்பொருள்கள் வழியே வந்து ஒளி ஊடுருவி செல்லவே செல்லாது. ஆனா கண்ணாடியும் திடப்பொருள் தான். கண்ணாடி வழியா மட்டும் ஒளி ஊடுருவி செல்லுது, அதுக்கான காரணம் என்ன சார்?
கண்ணாடி ஒரு திடப்பொருள் என்ற போதும் மரம், செங்கல், மெட்டல் இவற்றின் வழியாக ஒளி ஊடுருவி செல்லாதது போல கண்ணாடியில் நடப்பதில்லை. கண்ணாடியில் ஒளி ஊடுருவி செல்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் அதனுடைய அணு உள்கட்டமைப்பு. ஒளி ஒரு பொருளை எப்போது ஊடுருவி செல்லும், எப்போது தடுக்கப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒளி என்பது ஒரு மின்காந்த அலை. ஒளி பெரும்பாலான திடப்பொருட்கள் மீது பாயும் போது அந்த பொருளின் அணுக்கள் ஒளியின் மின்காந்த அலைகளை ஒன்று உறிஞ்சிக் கொள்கின்றன அல்லது சிதறடிக்கின்றன. ஒளி அந்த பொருட்களை ஊடுருவி செல்வதில்லை. இதனால் அந்த பொருட்கள் ஒப்பேக் ஆக இருக்கின்றன. அதே வேளையில் ஒளி கண்ணாடியின் மீது பாயும் போது கண்ணாடியின் அணுக்கள் ஒளியின் எலக்ட்ரான்களுடன் வினை புரியாமல் விடுகின்றன. இவ்வாறு ஒளியின் எலக்ட்ரான்கள் உறிஞ்சப்படாமல் அல்லது சிதறடிக்கப்படாமல் இருப்பதால் அவை கண்ணாடியின் மூலக்கூறு அமைப்பு வழியாக கடந்து செல்கின்றன. மரம், உலோகம், மெட்டல் போன்ற திடப்பொருட்கள் படிக அமைப்பு கொண்டவை, கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர். ஒளியின் போட்டான்கள் அந்த பொருட்களில் உள்ள எலக்ட்ரான்களின் ஆற்றலுக்கு சமமாக உள்ளன. எனவே ஒளி வந்ததும் அந்த திடப்பொருள் ஒளியை உறிஞ்சுகிறது அல்லது சிதறடிக்கிறது. ஒளியின் போட்டான் துகள்கள் மறைந்து விடுகின்றன. எனவே அந்த பொருட்கள் ஒப்பேக்காக நீடிக்கின்றன. கண்ணாடி பெரும்பாலும் சிலிக்கான் டை ஆக்சைடு கொண்டு உருவானது. இதன் அணுக்கள் ஒழுங்கற்ற அமைப்பில் அமார்பஸ் ஸ்ட்ரக்சர் அதில் இருக்குது. மற்ற திடப்பொருட்களின் கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர் போன்ற ஒழுங்கான கட்டமைப்பில் இல்லை. கண்ணாடியின் இந்த ஒழுங்கற்ற அமைப்பு காரணமாக ஒளி அதன் வழியாக செல்லும் போது ஒளியின் மின்காந்த அலைகள் கண்ணாடி அணுக்களுடன் வினை புரியாமல், சிதறடிக்கப்படாமல் அல்லது உறிஞ்சப்படாமல் கண்ணாடி வழியே ஊடுருவி செல்கின்றன. இதனால் ஒளிக்கதிர்கள் குறைந்த தடைகளுடன் கண்ணாடியின் ஒரு பக்கமாக நுழைந்து மற்றொரு பக்கமாக வெளியேறுகின்றன. கண்ணாடியின் இந்த உட்கட்டமைப்பு தான் நமது கார் கண்ணாடிகள், ஜன்னல் கண்ணாடிகள் போன்ற ஒளி புகும் கண்ணாடிகளின் அடிப்படையாக அமைகிறது.
ஃபைன் சார், கண்ணாடி வழியா அந்த ஒளி எப்படி ஊடுருவுதுன்றதை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உயிரின வளர்ச்சியில வந்து மெட்டபாலிக் குரோத்னு ஒன்று இருக்கு, மெட்டமார்பசிஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்?
நம்முடைய பூமி என்பது ஒரு ஸ்பெஷல் பிளானட் அப்படின்னு சொல்கிறோம். எதனால்? பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் பூமியில் தான் இருக்குது. இந்த பல லட்சக்கணக்கான உயிரினங்களில் அவற்றின் வளர்ச்சி முறையை கவனித்தால் இரண்டு வித்தியாசங்களை பார்க்கலாம். ஒன்று, மனிதன், நாய், பூனை போன்ற விலங்குகள், தாவரங்கள் இவையெல்லாம் படிப்படியான மெட்டபாலிக் குரோத், வளர்சிதை மாற்ற வளர்ச்சியை கொண்டவை. மனிதன் ஒரு குழந்தையாக பிறந்தது முதல் வயது முதிர்ந்து இறக்கும் வரை கிட்டத்தட்ட ஒரே வடிவத்தில் உள்ளான். ஆனால் இயற்கையின் ஒரு விளையாட்டு இன்னொன்று இருக்குது. என்னன்னு கேட்டால் மெட்டமார்பாசிஸ். மெட்டமார்பாசிஸ் என்பது வடிவ மாற்ற வளர்ச்சி அல்லது உருமாற்ற வளர்ச்சி அப்படின்னு அழைக்கப்படுது. வண்ணத்துப்பூச்சி, தவளை போன்ற உயிரினங்கள். இந்த உயிரினங்கள் ஒரு முட்டையாக உருவாகி அது அடல்ட்டாக மாறுவதற்குள் சில வடிவ மாற்றங்களை, சம்பந்தா சம்பந்தம் இல்லாத வடிவங்களை எடுக்கின்றன. இதை தான் மெட்டமார்பாசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மெட்டமார்பாசிஸ் இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று கம்ப்ளீட் மெட்டமார்பாசிஸ், மற்றொன்று இன்கம்ப்ளீட் மெட்டமார்பாசிஸ். அது முழுமையான வடிவ மாற்ற வளர்ச்சி, முழுமையற்ற வடிவ மாற்ற வளர்ச்சி. கம்ப்ளீட் மெட்டமார்பாசிஸ், முழுமையான வடிவ மாற்ற வளர்ச்சி என்பதற்கு எடுத்துக்காட்டு வண்ணத்துப்பூச்சி. அது ஒரு முட்டையாக உருவாகிறது. அடுத்து லார்வா புழு கட்டத்தை அடைகிறது. அடுத்து கூட்டுப்புழு கட்டத்தை அடைகிறது. இறுதியாக ஒரு அடல்ட் வண்ணத்து பூச்சியாக மாறுகிறது. ஒவ்வொன்றும் வித்தியாசமான நான்கு கட்டங்கள், சம்பந்தா சம்பந்தம் இல்லாத நான்கு உருமாற்ற கட்டங்கள். இன்கம்ப்ளீட் மெட்டமார்பாசிஸ், முழுமை பெறாத உருமாற்ற வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் தவளை. தவளை முதலில் முட்டை, முட்டைக்கடுத்து தலைப்பிரட்டை, அடுத்தது முழு தவளை. முட்டையிலிருந்து நிம்ப் அல்லது தலைப்பிரட்டை வரும்போது அது ஒரு அடல்ட் தவளையுடன் ஓரளவு ஒத்துப்போகிறது. சொல்லப்போனால் அதற்கு கால்கள் முளைத்து பிற்காலத்தில் முழு தவளையாக வடிவம் பெறுகிறது. எனவே வடிவத்தில் சிறு ஒற்றுமை காணப்படுகிறது. அதனால் இது வந்து முழுமை பெறாத வடிவ மாற்ற வளர்ச்சி, இன்கம்ப்ளீட் மெட்டமார்போசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. எனவே பெரும்பாலான உயிரினங்களில் மெட்டபாலிக் குரோத் எனப்படும் வளர்சிதை மாற்ற வளர்ச்சி, படிப்படியான வளர்ச்சி என்பதுதான் இயற்கை விதி. ஆனால் ஒரு சில உயிரினங்களின் வளர்ச்சியில் இந்த இயற்கை விளையாட்டு நடைபெறுகிறது. அதாவது உருமாற்ற வளர்ச்சி, சம்பந்தா சம்பந்தம் இல்லாத வடிவ மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இது வந்து பல்வேறு வித்தியாசமான சூழல்களில் அந்த உயிரினம் வாழ்வதற்கும் தன்னுடைய இனவிருத்தியை தொடர்வதற்கும் உதவுகிறது. இது இயற்கையின் ஒரு வித்தியாசமான விளையாட்டு.
மெட்டபாலிக் க்ரோத் அண்ட் மெட்டமார்ஃபசஸ் பற்றி ரொம்ப தெளிவாக எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். சார், இன்னொரு விஷயம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ளேவர்னால் ஒன்று சாக்லேட்டாக இருக்கும், இல்லாட்டி வெண்ணிலாவாக இருக்கும். பட் ரியலாக அந்த டேஸ்ட் கொண்டு வரதுன்றது வந்து எந்த அளவுக்கு பாசிபிள் தெரில. பட் ஆர்டிஃபிஷியலாக அதை ரொம்ப ஈஸியாக பண்ணிடுறாங்க. எனக்கு இந்த ஃப்ளேவர் வேணும், அந்த ஃப்ளேவர் வேணும்னு போய் போயிடுறோம். இந்த செயற்கையான இந்த டேஸ்ட்டை வந்து எப்படி உருவாக்குறாங்க?
ஐஸ்கிரீம், பழச்சாறு போன்றவற்றில் பயன்படுத்தப்படும் சில செயற்கை சுவைகள் உண்மையில் இயற்கையான பழச்சுவை போன்ற ஒரு தோற்றத்தை தருகின்றன. ஆனால் உண்மையில் அவை முழுக்க முழுக்க வேதியியல் கலவைகள், கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ். இந்த செயற்கை சுவைகள் ஃப்ளேவர் கெமிஸ்ட் என்று அழைக்கப்படும் சுவையியல் நிபுணர்களால் ஆய்வகங்களில் உருவாக்கப்படுகின்றன. இந்த செயற்கை சுவைகள் எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றன என்பதை பார்க்கலாம். முதலில் இயற்கை சுவையின் மூலக்கூறுகளை பகுப்பாய்வு செய்தல். அதாவது ஒரு இயற்கை சுவையில் என்னென்ன மூலக்கூறுகள் இருக்கின்றன என்பதை அனலைசர் மூலமாக பகுப்பாய்வு செய்கிறார்கள். உதாரணமாக ஸ்ட்ராபெரி பழச்சாறில் அந்த ஸ்ட்ராபெரி வாசனையை தரும் மூலக்கூறு எது என்றால் இத்தைல் மித்தைல் ஃபினைல் கிளிசடேட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் மூலக்கூறு. இப்படி ஒரு பழச்சாறில் உள்ள மூலக்கூறை கண்டறிவது அப்படிங்கிறதான் முதல் ஸ்டேஜ். அடுத்து அந்த ரசாயன சேர்மங்களை செயற்கையாக தயாரித்தல். ஸோ அனலைஸ் செய்து கண்டறிந்த மூலக்கூறுகளை பெட்ரோலிய கொழுப்பு போன்ற பல்வேறு செயற்கை மூலக்கூறுகள் மூலமாக உருவாக்குகிறார்கள். சில நேரங்களில் பல்வேறு ரசாயன கலவைகளை சேர்த்து ஒரு இயற்கை சுவையைப் போல தோற்றமளிக்கும் ஒரு புதிய சுவையை உருவாக்குகிறார்கள். இவ்வாறு செயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட ரசாயன கலவையை உணவுகளில் கலந்து அதன் சுவை, பாதுகாப்பு போன்றவற்றை சோதிக்கிறார்கள். அடுத்து உணவு பாதுகாப்பு அமைப்புகளின் உரிமங்களை பெற்று அவற்றை செயல்பாட்டுக்கு கொண்டு வருகிறார்கள். இந்த செயற்கை சுவைகளின் பயன்கள் என்ன என்று பார்த்தால், குறைந்த விலையில் அதிக உற்பத்தி, நீண்ட ஆயுள், ஒரே மாதிரி சுவை, இவையெல்லாம் இதன் பயன்கள். அதே வேளையில் இந்த செயற்கை சுவைகள் சுற்றுச்சூழல் மற்றும் ஆரோக்கியத்துக்கு சில சவால்களை உருவாக்குகின்றன. செயற்கை சுவைகளை வரம்புக்கு மீறிய அளவில் பயன்படுத்தும் போது ஒவ்வாமை, செரிமான பாதிப்பு, சுவாச பாதிப்பு போன்ற பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் உருவாகக்கூடும். அதனால் தற்போது இயற்கை சுவை கலந்த உணவுகளுக்கே உலகெங்கும் அதிக ஆர்வம் காட்டப்படுகிறது.
இனிமேல் இந்த சாக்லேட் வெண்ணிலா ஃப்ளேவர் சாப்பிட்றவங்க நிச்சயமாக இந்த பதிலையுமே வந்து ஞாபகம் வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் why what ஹவுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி சுமையா.